எங்களை வழிமுறை தலைமை இந்தியன் பேங்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்ட கழக சென்னையில் இருக்கின்ற எட்டு கழக செயலாளர்கள் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை போது எங்கள் நாங்கள் வந்த செம்போட்டாவை தாக்கினார் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும்போது அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்திற்கு வந்து நாட்களை அடியாட்களை வைத்து உடைத்துவிட்டு

எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொத்து தலைமை வந்தால் அனைத்து தேர்தலையும் நான் வெற்றி பெறுவேன் என்றுதான் தலைமைகளகத்துல பேசினாங்க ஆரம்பிச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியும் அவராகவே புதுச்சேரி விளையக் கூறுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவமரியாதையை சந்திப்பார்